மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்களை வருக வருகவென வரவேற்கிறோம். இந்த மாநாட்டினுடைய தலைவர் நெல்லை முபாரக் அவர்களை வருக வருகவென வரவேற்கின்றோம். நாளைய தமிழகத்தினுடைய விடிவெள்ளியாய் திகழக்கூடிய நெல்லை முபாரக் அவர்களை வருக வருகவென வரவேற்கின்றோம். வருக வருகவென நெல்லையார் அவர்களையும் வரவேற்கின்றோம். வருக வருகவென அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வருக வருகவென வரவேற்கின்றோம்.
உறவே குரல் கொடடா, இதை உணர்ந்தே விரல் கொடடா, இனிமேல் விழித்திடடா, நீ இடியாய் முழங்கிடடா. சமமே பொருள் சனநாயகம் ஜனனி முரசலைவாய். நாடு தாய்நாடு SDPI கட்சியோடு நின்னா சமநீதி உருவாகும். இல்ல பசி இல்ல எங்கும் பயமில்ல, தேசம் உன்னத தேசம் உருவாகும். பல நாளா ஓரம்தான் சாரம்தான் என்னாச்சு, அடவேணா இன்னும் தான் ஆராய்ச்சி. கொத்தடிமைகளா நிக்காம மக்கள் எல்லாம் துணிஞ்சாச்சு. SDPI கட்சி நமக்குன்னு வந்தாச்சு. தும்ப போட்டு கீழே அந்த மட்டும் பையன் மேல SDPI வந்ததால பிடித்தோமே. நாடு தாய்நாடு SDPI கட்சியோடு நின்னா சமநீதி உருவாகும்.
மாநாடு நிகழ்வுகள் தொடரும். மாநாடு நிகழ்வுகள் தொடர்கிறது. உற்சாகம் அளித்த அனைத்து தொண்டர்களுக்கும் வாழ்த்துக்கள். மாநாடு தொடர்கிறது. கொஞ்ச நேரம் ஆரவாரத்தை அடக்கி வச்சுட்டு அமைதி காப்போம் என்றா இன்னும் மேடையிலே பல பட்டாசுகளும் சரவெடிகளும் வெடிக்கவிருக்கிறது. ஆகவே உங்கள் ஆரவாரத்தை கொஞ்சம் நேரத்திற்கு அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள்.
உயிர்கள் துடிச்சாலும்
Social Democratic Party of India SDPI கட்சிக்கு, SDPI கட்சிக்கு, SDPI கட்சிக்கு.
பசியால் விடமாட்டோம், படிக்க வழி சேர்ப்போம், உழைக்கும் மக்களோட நிற்போம்.
மேடைக்கு முன்னால் இருப்பவங்க கொஞ்சம் உங்களுடைய இருக்கையில் அமர்ந்து கொள்ளுங்கள்.
சொன்னதெல்லாம் சொன்ன மாதிரி செஞ்சு காட்டுவோம், நம்பி வந்தா யாருனாலும் அன்பு காட்டுவோம். மக்களுக்கு சேவை செய்ய நாங்க வாழுறோம், மக்களோடு நெஞ்ச நாங்க அன்பில் ஆடுறோம்.